கணேஷ், என்ன பாமகவுடைய தற்போதைய நிலை என்ன? கூட்டணி நிலையில் எப்படி இருக்குது? நிறைய பாமக பற்றி ரியல் பாமக, இந்த பாமக அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க கணேஷ்? அதை எப்படி பார்க்கணும்னு சொல்கிறாரு?
பாமக என்பது ஒன்றுதான், அதில் வந்து யாருக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் செயல்பட்டு கொண்டு வந்து கொண்டு தான் இருக்கிறார். அவர் அவருடைய நிலைப்பாடை தெளிவாக சொல்லி தான் அவருடைய 100 நாள் நடைப்பயணத்தை தொடர்ந்து அது ஒரு தேர்தல் பிரச்சாரத்தினுடைய யுக்தியாக தான் செயல்பட்டு கொண்டு வருகிறார். ஆளுகின்ற திமுக அரசை ஆட்சியை விட்டு இறக்குவதற்கான வேலைகளை பாட்டாளி மக்கள் கட்சி உறுதுணையாக இருந்து செய்யும்ன்றது நேரடியான ஒரு கருத்து.
யாருக்கு உறுதுணையா?
யாருக்கு வேண்டுமானாலும் இருக்கும். எதிர்கருத்து இருக்கக்கூடியவர்கள் திமுகவின் ஆட்சியை இறக்குவதற்கு
திமுகவை வீழ்த்தணும்னு 2 பேர் 3 பேர் சொல்கிறாங்க இப்போ.
காலம்தான் முடிவு செய்யும்.
ஓகே, ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி சொல்லுது, நாம் தமிழர் சீமான் அவர்களும் சொல்கிறாரு, தவெகவும் சொல்கிறாரு.
தேர்தலை பொறுத்தவரை நாம் தமிழரும் சொல்கிறாங்க, நாங்களும் சொல்கிறோம்,
சீமான் கூட்டணி இல்லைன்ட்டாரு, அவரை விட்டுறலாம்.
பாட்டாளி மக்கள் கட்சியும் சொல்லுதுன்றோம், பாட்டாளி மக்கள் கட்சியும் சொல்லுதுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
பாமகவும் சொல்லுது. எஸ் எஸ் எஸ்.
அது தான் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா அரசியலில், அதுவும் தேர்தல் அரசியலை பொறுத்தவரை,
இல்லை, இப்படி சொல்லுங்களேன் கணேஷ், ஒருவேளை நீங்கள் அது அப்படி ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, தேர்தலை பொறுத்தவரை தேர்தல் அரசியலில் 24 ஹவர்ஸே பெரிய டைம்னு சொல்லுவாங்க. 100 நாள் இருக்கிறதுன்னு சொல்லும்போது காலம் போக போக தான் அதற்கான பதிலை வந்து வெளிப்படையாக கொண்டு வரும். ஆனால் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறோம் என்னவென்றால், திமுக ஆட்சியை இறக்க வேண்டும் என்ற ஒரு மைய புள்ளியில் மிக தெளிவாகவே பாட்டாளி மக்கள் கட்சி சென்று கொண்டு இருக்கிறது. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இருக்க முடியாது.
இப்போ இந்த பக்கம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரூவன் அலையன்ஸ், நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம், இந்தியா கூட்டணி அப்படியே தொடர்கிறதுன்றாங்க. அப்போ அதுக்கு இணையான அரித்மெட்டிக் கால்குலேஷன் ஒன்று வரும்ல, அதுக்கான ஒரு வாக்கு சதவீதம் எங்கே எப்படி உருவாகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது ஆல்ரெடி அரத்மெட்டிக் கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் 2021 இருந்த கூட்டணி கட்சிகளோட அரத்மெட்டிக் கால்குலேஷன் படி அதிமுகவுடைய வாக்கு வங்கி அதிகமாக தான் இருந்தது. மக்களுடைய தீர்ப்பு வந்து அன்றைக்கி ஆட்சியை தொடர்வதற்கான சூழ்நிலை இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் இன்டாக்டாக இருக்கிறோம், முடிவாயிடுச்சு, அப்படியே உறுதியாக இருக்குது அப்படின்ற ஒரு பிம்பத்தை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க, வெல் அண்ட் குட். ஆனால் அதையும் கூட பரிசோதனை இல்லை, எல்லா இடத்துலையும் நடக்குது இல்லை.
இப்போ இல்லைங்கிறீங்க நீங்கள். ஓகே,
கம்யூனிஸ்ட் எங்களுக்கு அதிகமான சீட் வேணும்னு சொல்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் அதிகமாக கொடுக்க முடியாத சூழ்நிலையில் வெளியேறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம்.
இடங்கள் கேட்பாங்க.
இன்னைக்கு அதிமுக அதிகமான சீட்டு கூட கொடுக்கலாம்.
இல்லை சார், இப்போ நீங்கள் ஒரு அதிக இடங்களை பெறுறதுக்கு என்ன ஒரு இது பண்ணுவாங்க, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம். ஆனால் விசிகே கூட்டணி ஆட்சி நாங்கள் 26க்கு சொல்லவே இல்லைங்கிறாங்க. இடதுசாரிகள் கூட்டணி ஆட்சி நாங்கள் சொல்லவே இல்லைன்றாங்க. இது எல்லாமே என்னென்னா அவங்களுக்கு இருக்க அழுத்தம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையே மறுக்கிற இல்லைன்னு தானே சொல்கிறாங்க அவங்க.
இப்போ நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சி வேணும் அப்படின்னு கேட்குறோம்.
ஆமாம்,
கூட்டணி ஆட்சி வேணும் அப்படின்னா இன்றைக்கே முடிவு பண்ணி இத்தனை அமைச்சர் கொடுன்னு கேட்பது முறை இல்லை.
சரி, ஓகே,
எனக்கு இத்தனை சீட்டை கொடுங்க, நாங்கள் எங்களுடைய வலிமையில் நாங்கள் வெற்றி பெறுறோம்.
வெற்றி பெறுறோம்.
வெற்றி பெற்ற பிறகு எங்களுடைய தயவுல ஆட்சி தேவை இருக்குது அப்படின்னும் போது எங்களுக்கு கூட்டணியில் மந்திரி சபை கொடுங்கன்றடைய பொருள் கூட தான் இருக்கலாம்.
ம் ம்
ஏன்னா 2006 எங்களுடைய தயவு தேவைப்பட்ட போது கூட எங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு வெளியில் வந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
ஓகே. ம்
நாங்கள் ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக தான் செயல்படுவோம் கூட்டணியிலே இருந்தாலும்.
டாக்டர் ராமதாஸ் இருந்தப்ப சொல்கிறீங்க தலைமையில்.
ஆமாம் ஆமாம், 2000 அது அதை சொல்லிட்டார் இல்லைங்களா, வெளிப்படையாகவே சொல்லிட்டார்.
அன்புமணி ராமதாஸ் என்ன முடிவெடுப்பார்?
கூட்டணி ஆட்சி
இல்லை, அவர் வந்து 2006-11 உங்களுக்கு வந்து கூட்டணிக்கான வாய்ப்பு இருந்த போது கூட வேணான்னு முதல்ல கடிதம் கொடுத்தார்.
வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். அதற்கு பிறகுதான் நாங்கள் இப்போ சொல்கிறோம் கூட்டணி ஆட்சி தேவை என்று தான் நாங்கள் சொல்கிறோம். அதற்கு ஏத்தால் போல் எங்களுடைய இடங்கள் தேவைப்படுகிறது இருக்கிறது. அதை முன்னோக்கி எங்களுடைய தேர்தல் அரசியல் நாங்கள் செஞ்சுக்கிட்டு
இல்லை, அப்போ இந்த பக்கம் வந்து நீங்கள் பலகீனமாக இருக்குன்னு என்ன அடிப்படை? காங்கிரஸாக சலசலப்பு இருந்துச்சு, இப்போ அவங்க கூட குழு அமைச்சிட்டாங்க, நாங்கள் எங்களுக்குள்ள இதான் உறுதியாக சொல்கிறோன்னு கோபண்ணா சொல்கிறாரு.
நாங்கள் மீண்டும் சொல்கிறோம், இன்னொருத்தவங்களுடைய பலம் பலவீனம் பற்றிலாம் நாங்கள் பேசல. நாங்கள் இருக்கிறது எங்கள் கட்சியினுடைய பலம் எங்களுக்கு தெரியும். எங்களுடைய கட்சிக்கு ஏற்ற மரியாதையும் உரிமையும் எங்கே கிடைக்கிறதோ அந்த இடத்துல தான் நாங்கள் இத்தனை ஆண்டு கால தேர்தல் அரசியலை செஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறோம்.
சரி,
இன்னைக்கு நேத்துன்றது இல்லை, எங்களுக்கான மரியாதையும் அங்கீகாரமும் எங்கே கிடைப்போம்.
ரைட்.
முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது நாங்கள் 29 தொகுதியில் போட்டிட்டோம், கலைஞர் இருக்கும்போது 30 தொகுதியில் போட்டிட்டோம். ஆனால் எடப்பாடியார்கிட்ட 23 தொகுதிக்கு குறைஞ்சு வந்தோம்.
ம்
ஆனால் எங்களுடைய அஜெண்டா இருந்தது, எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது. அதன் அடிப்படையில் முன்னெடுத்து நாங்கள் வரோம்.
ம்
இப்போ தேர்தல் அரசியல் என்பது எதை நோக்கி செல்கிறது அதுதான்.
இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி என்ன வரும்னா, மரியாதைக்குரிய இடங்கள் பாமகவுக்கு மரியாதைக்குரிய இடங்கள் அப்படின்றது பிரதானமாக இருக்கா, திமுகவை வீழ்த்துவது அப்படிங்கிற பிரதானமாக இருக்கா?
25க்கு மேலே.
அந்த அடிப்படையில் தான் நான் கூட்டணிக்கு இடமே வர முடியும்.
ரெண்டுமே தான், ரெண்டுமே தான், ரெண்டுமே தான், ரெண்டுமே தான் இருக்கும். எங்களுடைய மரியாதை என்பது எங்களுடைய நோக்கத்தை உள்ளடக்கியது தான் இருக்கும். இப்போ எங்களுக்கு வந்து 50 சீட்டு திமுக கொடுக்குறாங்க, மீண்டும் சொல்ல, எங்களுக்கு 50 சீட்டு திமுக கொடுக்குறாங்க, திமுக வாங்கினா நாங்கள் போக மாட்டோம்.
இல்லை சார், இப்போ திமுகவை வீழ்த்துறது தான் எங்களுடைய பிரதான நோக்கம்னு சொல்லிட்டீங்க. சரி, இல்லை அதான் சொல்கிறேன், திமுகவை வீழ்த்துவது தான் நோக்கம்னா அந்த நோக்கத்தை மையமாக வைத்திருக்கக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணி ஏற்கனவே நீங்கள் இருந்த கூட்டணி தான்.
அதை தான் நாங்கள் சொல்ல வரோம்.
ஆனால் அதில் முடிவெடுக்கிறதுல என்ன தயக்கம், ஏன் அவ்வளவு குழப்பம்?
எங்கள் கட்சியை பொறுத்தவரை எங்கள் கட்சிக்குள்ளே இருக்கிற குழப்பம் இன்னைக்கு உலக அறிஞ்சது தான். மறைச்சு பேசுவதற்கான விஷயங்கள்லாம் இல்லை. இதெல்லாம் சரியாகி அதற்கான பேச்சுவார்த்தையை தொடங்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சிகள் நிறைய இடத்துல மேற்கொள்ளப்பட்டது.
ஸோ இப்போ இது யுனைடெட் பிஎம்கேவா இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்க்குற மரியாதைக்குரிய எண்ணிக்கை கொடுப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி வருதா?
அதுதான் சொல்கிறேன் இல்லைங்களா, அது காலம்தான் முடிவு செய்யும்.
ம்
கொடுக்குற இடத்துல தானே நாங்கள் இருக்க முடியும். மரியாதையாக கொடுக்கக்கூடிய இடத்துல தான் நாங்கள் இருக்க முடியும். அதற்காக குறைச்சிக்கிட்டு எங்களது இல்லைன்னு நாங்களே ஒத்துக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவரின் பின்னால் எப்படி வீர்நடை போடுகிறது ஒரு ஒரு இடத்துல ப்ரூவ் பண்ணுறோம்.
ம் என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்குறீங்க? பாமகவுக்கு பாஜக அதிமுக தான் ஆப்ஷனாக இருக்கா, இல்லை வேறு ஆப்ஷன்ஸும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதை திமுகவை எதிர்த்து என்ன வேணாலும் நடக்கலாம், 100 நாளில் என்ன வேணாலும் நடக்கலாம்னு நான் சொல்கிறேன். கூட்டணிகள் புதுசாக கூட அமையலாம். இதே கூட்டணியில் இன்னும் நீங்கள் சொல்லக்கூடிய இப்போ நான் தாவேக்காவும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
இப்போ தாவேக்காவையும் கன்சிடர் பண்ணுறீங்களா? அப்போ
மரியாதைக்குரிய மணிகண்டன் வரவே வராதுன்னு அவர் சொல்கிறார் ஜோசியம். வருவதற்கான வாய்ப்பு கூட இருக்கலாம் தான் நான் சொல்கிறேன்.
பாஜக அதிமுக கூட்டணியில் தவெகவும் வர வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
வரலாம், காலம் சூழ்நிலை இருக்கலாம்.
ம்
அவர்களுக்கான அந்த தேவை ஏற்படும் பொழுது அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கும்.
இல்லை, இப்போ ரீசெண்டாக அவங்க தீர்மானத்திலேயே நாங்கள் வந்து ஆல்டர்னேட்டு என் தலைமையிலான கூட்டணிங்கிறாரு திரு விஜய்.
நம்ம பல விஷயம் முன்னாடி பார்த்துட்டோம். தேர்தலில் 24 மணி நேரம் என்பது மிகப்பெரிய நேரம். முதல் நாள் வந்து ஒரு ஒரு கட்சிகளை எப்படி அணிமாறக்கூடிய வரலாறெல்லாம் தேர்தல் அரசியலில் இருந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த 100 நாள் என்பதே இன்னும் அதிகமான நேரம் தான்.
ஸோ இப்படி பார்க்க முடியுமா?
போக போக தான் தெரியும்.
அதை அதிமுக பாஜக மட்டும்னாலே வெற்றி பெறக்கூடிய கூட்டணியால் நாம் அவசரப்பட வேண்டாம், இன்னும் எல்லா காலம் கடிந்து வரட்டும், தாவேக்காலா வந்ததுன்னா அது வெற்றி கூட்டணி, அப்போ போகலாம் அப்படின்ற ஒரு கணக்கில் பாமக காத்திருக்கா?
அப்படி இல்லை, எங்களை பொறுத்தவரை நான் மறுபடியும் சொல்கிறேன் இல்லைங்களா, எங்கள் உள்கட்சி பிரச்சனைகளை முடிச்சிடலாம் அப்படின்றதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டு இருந்தோம். இப்போ இன்னைக்கு அதற்கான ஒரு சூழ்நிலை வந்து எங்கள் வேலையை நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்.
இல்லை, இப்போ அடுத்து ஐயா ராம்தாஸ் அவர்களும் நிறைய அடுத்தடுத்த கட்ட அறிவிப்புகளை கொடுக்குறாங்க, களத்துக்கு போகிறாங்க, தேர்தல் களத்தில் அவர் உறுதியாக நிற்கிறதா தான் இன்னைக்கு வரைக்குமான விஷயம் இருக்குது.
அதற்காக தான் எங்களுடைய நடவடிக்கைகளை இதுக்கப்புறம் நாங்கள் தொடங்கி செஞ்சுக்கிட்டு போகிறோம். அதாவது வெளிப்படையாக நாங்கள் ஒரு குழு அமைச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்றதெல்லாம் எதற்காக நடைபெறும்னு உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும்.
ம் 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 சரி.
திரைமறைவில் ஆல்ரெடி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு தான் இருக்கும்.
இன்னைக்கு திரு திருமாவளவன் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அதிமுக பாமக அப்படின்னு எல்லா கட்சிக்குள்ளேயும் RSS பாஜகவும் ஊடுருவிடுச்சு, அதுதான் இங்க இருக்கிற சிக்கல் அப்படின்றாரு.
அதை தாண்டிய அரசியல் வந்து திமுகவும் செய்யலை, விடுதலை சிறுத்தைகளும் செய்யலை. எதுக்கு எடுத்தாலும் RSS, எதுக்கு எடுத்தாலும் பிஜேபி.
எதை தாண்டி
இது என்ன, இதில் என்ன இருக்குது?
அதில் உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா?
எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் RSS. நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவை நாங்கள் ஏற்றுக்கிட்டு போகணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. நீங்கள் எஸ்ஐஆரை எதிர்க்கிறீங்க, நாங்கள் எஸ்ஐஆரை ஆதரிக்கிறோம்.
ம்
ஏன் நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்னு எங்களை வந்து கேட்டிங்கன்னா அதற்கான நியாயமான காரணத்தை சொல்கிறோம்.
ம்
அப்பவும் செஞ்சு நீங்கள் வந்து RSS உள்ளே பூந்துருச்சு, அதனால தான் ஆதரிக்கிறீங்க.
ம்
கள்ள ஓட்டு போடுறாங்க, ஒரு ஒரு பூத்துலேயே 40 ஓட்டு 50 ஓட்டு இறந்தவர்களோட ஓட்டு இருக்குது. எஸ்ஐஆர்ன்றது இன்னைக்கு நேற்று நடப்புறதில்ல, தொடர்ச்சியாக நடக்குது.
ஆனால் என்னைக்கு நடத்தணுங்கிறது இருக்குல்ல. எஸ்ஐஆர் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நமக்கு வந்து இறந்தவர்கள் வாக்குகள் நீக்கப்படணும் அல்லது நீக்கப்பட வேண்டிய வாக்கு எல்லாம் இருக்குது. ஆனால் எந்த காலகட்டத்தில் நடத்துறதுன்னு இருக்குல்ல. இன்னைக்கு இவ்வளவு குழப்பங்கள் இருக்குது, பல பேர் வந்து இன்னைக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுல சிக்கல்னு சாமானியர்கள் பேசுகிறாங்க.
வாங்க எதிருங்க.
அப்போ அது இந்த நேரத்தில் சரியா?
நான் மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அந்த எஸ்ஐஆர்ல கொடுக்குதா இல்லையா?
ம்
உங்களுடைய வாக்குகள் நீங்கள் 2096 காலத்தை வந்து 2026 நீங்கள் பேசக்கூடாது. இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்படுதா இல்லையா?
ம் ம்
உங்கள் வாக்கு பறி போகிறது என்று சொன்னால் என் வாக்கை சரி செய்கிற இடத்துல
நீங்கள் களத்தில் இருப்பீங்க. திரு கணேஷ்க்கு எவ்வளவு குழப்பங்கள் வந்திருக்குன்னு தெரியும்.
எல்லாத்துலேயுமே குழப்பம் இருக்குது சார். இதில் மட்டும் இல்லை, அரசனுடைய திட்டங்கள்லேயே இன்னி வரைக்கும் குழப்பம் இருக்கும்.
அது காலகட்டம் இருக்குல்ல, எவ்வளவு காலத்தில் பண்ண முடியும்னு இருக்கு.
குழப்பம் இருக்குன்றதுக்காக எஸ்ஐஆர் செய்யாமல் விட்டுற முடியாது.
இல்லை, வாக்குரிமைங்கிறது எல்லாருக்குமான பேசிக் ரைட் இல்லையா? அதை நம்ம என்ஷூர் பண்ணணும் தானே அப்படிங்கிற அடிப்படை தான். இதில் அரசியலை தாண்டி தேர்தல் ஆணையம் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் இது பண்ணுங்க. இப்போ எத்தனை பேருக்கு போய் ரீச் ஆயிருக்குது, எவ்வளோ பேருக்கு குழப்பங்கள் இருக்குது. 2002 வேற ஒரு இப்போ ஏன்னா நம்ம ஊர் மாதிரி தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலத்தில் நீங்கள் இன்டர்னல் மைக்ரேஷன் நிறைய நடந்துட்டுருக்கு. திருப்பூரில் போய் வேலை பார்க்குறாங்க, சிவகாசியில் வேலை பார்க்க எல்லா. அப்போ இதெல்லாத்துக்கும் இந்த இதுக்கெல்லாம் எவ்வளோ பேருக்கான வாய்ப்பு மறுக்கப்படுது.
அதுதான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா. இப்போ எஸ்ஐஆர் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க, நடைமுறை சிக்கல்கள் ஒன்று ஒன்றா கலைஞ்சிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு வராங்க.
சரி,
அரசனுடைய பல திட்டங்கள்ல இப்படி இருக்கும்.
இது வந்து பாமகவுடைய நிலைப்பாடு, அதையே RSS முடிச்சு போடுறீங்கன்னு கேட்குறீங்க.
நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏமா அதுதான் நாங்கள் வெளிப்படையாக சொல்கிறோம். இப்போ சிஏஏ கொண்டு வந்தாங்க, சிஏல நாங்கள் அப்ஸ்டன் பண்ணோம்.
ம் ம்
நாங்கள் ஆதரவாகவும் இல்லை எதிர்ப்பாகவும் இல்லை ஆரம்ப கட்டத்தில்.
சரி.
அப்போ வந்து ஒரு வார்த்தை பிஜேபி கேட்டுச்சு, சிஏஏ கொண்டு வரதுனால இந்த இந்தியாவில் இருக்கிற ஒரு முஸ்லீம் பாதிக்கப்பட்டா எனக்கு சொல்லுங்கன்னாங்க.
ஆ ம் ம் ஸோ
இன்ன வரைக்கும் உங்களால் சொல்ல முடியலல்ல. சிஏஏ சிஏஏ சிஏ. அப்போ உங்களுடைய அரசியல் வந்து சிறுபான்மையினரை நோக்கி அவருடைய வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கணும்
இல்லை, இப்போ 2002ஓட டேட்டாவை கேட்கறதே என்ஆர்சியோட இன்னொரு பேட்டர்ன் தான். என்ஆர்சியை வேறு வடிவத்தில் எடுத்துகிட்டு வராங்கன்னு ஒரு விமர்சனத்தை இவங்க வைக்கிறாங்க.
சார். நீங்கள் அதான் நீங்கள் எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்லுவீங்கன்ற வரட்டோன்றேன், நடைமுறையில் பார்ப்போன்றேன்.
இல்லை இல்லைன்னு சொல்கிறீங்களா பாமகவில்? சொல்லுங்க. ஓகே
இப்போ எஸ்ஆர் சொல்லிட்டீங்க, எஸ்ஆர்ல என்னுடைய வாக்கு பறி போகுதுன்றதை அப்போ எடுப்போம்.
ஓகே.
கால அவகாசம் நீட்டிக்கப்படலாம், 3 மாச காலம் இருக்கு.
ம்
தேர்தலுக்கு முன்னாடி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும்.
ஒருவேளை ஒரு 50 லட்சம் பேர் நீக்கப்படுறாங்கன்னு வச்சுப்போம், பீகார் மாதிரி.
ஆனால் மறுபடியும் சொல்றேன், அது இருந்ததுன்னா உங்களுக்கு நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அத்தனை விஷயத்திலையும் போராடுவோம். நீங்க ஆரம்ப கட்டத்திலே இதை செய்யக்கூடாது.
ஓகே. ஸோ வந்த பின் காப்போங்கிறீங்க, வருமுன் காப்போன்னு இல்லை.
ஆமா, தேர்தல் ஆணையம் செய்யறேன். தேர்தல் ஆணையம் இன்றைக்கு இது செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கால அவகாசம் போதுதா போதவில்லையா என்பதையெல்லாம் வந்து நீங்களும் நானும் முன்கூட்டியே முடிவு பண்ணி RSS தான் செய்யுது, பிஜேபி தான் செய்யுது, வாக்கை திருடுது, அதை திருடுது, இதை திருடுது.
ஓகே, ரைட், ஃபைன்.
திருடும் போது நீங்க நிரூபிங்க.
இந்த பாஜக எதிர்ப்பு என்பதை தான் மையப்படுத்துறீங்க, வேற எதுவும் பேசுறது இல்லைன்னு சொல்லி.
ஆரம்பிக்கும் போதே செய்யாதீங்கன்னு ஏன் சொல்றீங்க? ஒரே விஷயம், ஒரே கேள்வி என்னன்னா, SIR என்பது தேர்தல் ஆணையம் வழிமுறைப்படுத்தி கொடுக்கிறது, அது ஒரு நடைமுறை.
ஓகே, சொல்லுங்க கணேஷ். ரைட்,
இதை நடைமுறைப்படுத்துறது தமிழக அரசாங்கம். இங்க அரசு அதிகாரிகள் தான் இவர் சொல்ற அத்தனை குழப்பங்களும்.
அவர் வந்து எல்லாத்துக்கும் தான் கேள்விக்குள்ளாக்குறார்.
மறுபடியும் இருங்க, நான் சொல்லிடுறேன். இப்போ இங்க நடைமுறைப்படுத்துறது, இந்த கேள்வி புள்ளி வச்சுட்டாங்க, ஆதார் நம்பர்ல இல்ல, இவ்வளவு எல்லாம் கேள்வி கேட்கறாங்க பாருங்க.
சரி,
இந்த குழப்பங்கள் எல்லாம் நான் முடிச்சிடுறேன்.
இல்லை சார், எனக்கு ஒரு அடிப்படை கேள்வி என்னன்னா கணேஷ்,
நான் என் கேட்கிற கேள்வி, இந்த குழப்பங்களை நடத்துவதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம். திமுக வேணும்னே குழப்பம் நடத்துதுன்னு சொன்னால் மறுபடியும் சொல்றேன்,
இல்லை 2002 இருக்கிறது யாரு குழப்பம்? இல்லை 2002 டாக்குமெண்ட்டை யார் ஏற்படுத்துவா?
யார்கிட்ட இருக்கு?
2005 டாக்குமெண்ட்டை யார் ஏற்படுத்துவா? எந்த ஆட்சி ஏற்படுத்தும்?
எந்த டாக்குமெண்டா இருந்தாலும் தமிழக அரசு தான் ஏற்படுத்தும்.
ஆமாம் சார்.
நான் அதை தான் கேட்கிறேன்.
அப்போ திமுகன்னு எப்படி சொல்றீங்க? 2001 to 2006 யார் இருந்த ஆட்சியில்?
இன்னைக்கு தமிழக அரசு இன்னைக்கு இருக்கிறது. இப்ப நான் கேட்கறது என்னன்னா, நீங்க என் கேள்வியை புரிஞ்சுக்கல, என் கேள்வியை நீங்க புரிஞ்சுக்கல.
இல்லை இல்லை, நீங்கள் சொன்ன அப்போ நம்ம லாஜிக்ஸ் வைக்கிறேன்.
நான் சொல்றது புள்ளி இல்லை, இதை செய்யறதெல்லாம் அரசு அதிகாரிகள்.
ஆமாம் சார்.
எந்த அரசு அதிகாரிகள் செய்யறாங்களோ இந்த அரசு அதிகாரிகள் தான்.
சார் 2002 இப்படி இருக்கேன்னு கேட்குறாங்க.
நீங்க தேர்தல் கமிஷன் நான் முடிச்சிடறேன் சார். தேர்தல் கமிஷன் சொல்றத பிஜேபி தான் செய்யுது, RSS தான் செய்யுதுன்னு நீங்க உள்நோக்கம் கற்பிக்கும் பொழுது, அரசு அதிகாரிகள் செய்யறத திமுக தான் செய்யுதுன்னு நான் உள்நோக்கம் கற்பிக்கலாமா?
சரி சரி, ரைட், வைங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான், நான் உங்கள்கிட்ட வரேன் குபேந்திரன்.
கற்பிக்க முடியல. இது நடைமுறை சிக்கல் எல்லாத்துலயுமே இருக்கும்.
இல்லை, எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கணேஷ்.
நடைமுறை சிக்கலை கடந்து தான் ஒரு திட்டத்தை நிறைவேற்றணும்.
கணேஷ், எனக்கு ஒரே அடிப்படை கேள்வி. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் உட்பட கணேஷ் உட்பட எல்லாருமே ஏற்றுக்கொள்வாங்க. ஒருத்தருடைய அடிப்படை உரிமை என்பது வாக்கு. அந்த வாக்குரிமையை ஒரு எளிய நம்ம கிராமத்தில் எடுத்துப்போம். நீங்கள் இப்போ உங்களுக்கு எனக்கும் இங்கே வசதி இருக்குது, நான் போய் பிஎல்ஓ கான்டாக்ட் பண்ணி பேசுகிறேன் அல்லது மாற்றங்களை கொடுக்குறேன், என்னோ பண்ணிகிட்டே இருக்கிறோம், ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஒரு எளிய மக்களுக்கு ஏன் இவ்வளவு ஒரு நெருக்கடியான ஒரு இடமா வரும்? ஒரு வாக்குரிமை அவங்களுக்கு டேட்டா வந்து எலெக்ஷன் கமிஷன் டேட்டா தானே, அவங்க தானே கொண்டு போய் கொடுக்கணும். அதை உறுதிப்படுத்த வேண்டியது யாரோட வேலை? என்ன ஏன் அலைய விடுறீங்கன்னு ஒரு சாமானியர் கேட்குறார் இல்லையா?
100% நியாயமான கேள்வி. நாங்கள் அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லையே. ஒருவருடைய வாக்குரிமை, ஒரு ஒரு நியாயமான வாக்குகள் கூட பறிபோகப்படக்கூடாது. அதே மாதிரி கள்ள ஓட்டுகளோ முறையற்ற ஓட்டுகளோ பதிவு செய்யப்படக்கூடாது.
எஸ், நீக்கப்படணும்.
இதுக்கு ஒரு மெக்கானிசம் வேணும்.
எஸ், கரெக்ட்.
இந்த மெக்கானிசத்தை உருவாக்கி கொடுக்கறதுல நடைமுறை சிக்கல்கள் ஆயிரம் இருக்கலாம்.
ஓகே, சரி கோவிந்த், ஓகே.
நடைமுறை சிக்கலை கடந்து தான் போகணுமே தவிர எஸ்ஐஆரே வேண்டாம், நாங்கள் எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு.
இல்லை, யாருமே வேண்டாம்னு சொல்ல, நேரத்தை தான் கேள்விக்குள்ளாக்குறாங்க.
நீங்க கொண்டு வந்து ஓட்ட, நீங்க நல்ல நரேட்டிவை செட் பண்றாங்க பாருங்க, வாக்க திருடுறாங்க, பீகார்ல இவ்வளவு வாக்க திருடிட்டாங்க, இந்த நரேட்டிவை திரும்ப திரும்ப செட் பண்றாங்க பாருங்க.
ஓகே,
அதை தான் நாங்கள் இதை எதிர்க்கிறோம்.
கோவிந்த், ரொம்ப சுருக்கமா நீங்கள் குறுக்கிட விரும்புறீங்க.
எல்லாத்துக்கும் பிஜேபி RSS அப்ப என்ன சொல்ல முடியும்?
எஸ், ஓகே.
உடனே என்ன சொல்றாங்கன்னா, இந்த அரசாங்கம் யாரு? திமுக தான். திமுக ஒன்ஸ் தேர்தல் அதிகாரிகள் அவங்க வந்து கட்டுப்பட்டது யாருக்கு? எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையத்துக்கு.
தேர்தல் ஆணையத்துக்கு.
தேர்தல் ஆணையம் என்ன கிளாசிஃபிகேஷன் கொடுத்துருக்கோ, என்ன வழிமுறை கொடுத்துருக்கோ அதை ஃபாலோ பண்ண போறாங்க.
ஓகே,
புரியுதுங்களா? உடனே நம்ம சுலபமாக சொல்லி திமுக அரசாங்கம், இப்போ திமுக அரசாங்கம் வந்து எல்லாத்தையும் செய்யாமையா இருக்கு?
நீங்க RSS பிஜேபின்னு சொல்லவே தான் நான் அதை சொன்னேன்.
அப்படி கிடையாது. நான் என்ன கேட்குறேன்னா,
ஓகே,
RSS BJP நீங்க சொல்லவே நான் அதை சொன்னேன்.
timing கொடுக்க நான் அதை நான் சொல்ல, நான் என்னோட வார்த்தை.
அது அவர் அதுக்குள்ளே வரல.
அதாவது இப்போ டெல்டா மாவட்டத்தில் ஃபுல்லாக மழையில் இருக்கும் போகிறவன் எப்படி டாக்குமெண்ட்டை உட்காந்து தேடி பிடிச்சி கொண்டு போய் கொடுக்க போகிறான்?
சரி
இந்த கேள்வி இருக்குல்ல.
கால அவகாசம் நீட்டிப்போம்.
அது நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் அந்த
இல்ல சார், நீங்க இல்ல
சரி,
உங்களுக்கு தெரியும்னு சொல்ல வரேன்.
நீங்க ஒரு விஷயம், பல முறை கால நீட்டிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, தேவைப்படும் இடத்துலையும் ஸ்பெசிஃபிக்காக இந்த மாவட்டத்தில் கூட கால அவகாசம் கொடுக்கலாம்.
ரைட், நான் வரேன். திரு கோபண்ணாட்டி கேட்டலாம். கோபண்ணா, ரைட், ஃபைன். ரைட் ரைட்.
அதெல்லாம் நடைமுறையில் இருக்கு.
பாஜகவுக்கு பின்னால் இருந்து அதை இயக்குவது
இல்லை, பாஜகங்கிறதே அவர் மூலம் ஒத்துக்கல. கணேஷோ அல்லது மணிகண்டனோ அதிமுக பிரச்சனைனா அதிமுக பிரச்சனை, பாமகனா பாமகவோட பிரச்சனை அப்படிங்கிறாங்க.
இல்லை. இதுக்கு பின்னால் இல்லை பிகைண்ட் the
இல்ல சார், ஒத்துக்கிறேன்,
அப்படியா?
scene,
ஒத்துக்கிறேன்.
சரி மணிகண்டன், வர வர.
இல்லை பிகைண்ட் the scene operation என்றது இது ஆர்எஸ்எஸ் செய்யுது, தமிழ்நாட்டிலையும் செய்யுது.
ம் ம் சரி
அவர்களுக்கு வந்து பின்னால் இருந்து இயக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதைத்தான் தொல் திருமா வந்து தன் அனுபவத்தின் அடிப்படையில் அத்தகைய கருத்தை கூறினார்.
சரி. ம்
இது வந்து இது ஆர்எஸ்எஸ் என்ன செய்கிறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வெளியில் தெரியாது, வெளியில் வராது.
கணேஷ் ஏதோ மறுக்க விரும்புகிறார். வர.
ஒரு விஷயம், ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தமும் பிஜேபியோட சித்தாந்தமும் பிரச்சனைன்னு சொன்னா திமுகவும் அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
ம்
மோடி உங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா ஏத்துக்கலாம். ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் பிரச்சனை, மதவாதம் பிரச்சனை, இதெல்லாம் தெரிஞ்சுதானே விடுதலை சிறுத்தையும் கூட்டணி வச்சிருக்கு, திமுகவும் கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
இல்லை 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 திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே ஒரு முறை வந்து பாஜகவோடு வாஜ்பாய் ஆட்சியில் கூட்டணி வச்சாங்க.
என்ன சித்தாந்த அடிப்படையில் நீங்க கூட்டணி வைக்கிறீங்க போறீங்க எனக்கு தெரியல.
குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் 3 சர்ச்சைக்குரிய கருத்துக்கள், திட்டங்கள் அந்த நீங்கள் வந்து பர்சியூ பண்ணக்கூடாது, அதெல்லாம் விட்டுட்டு தான் பாஜக
நீங்க சொல்ற இந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில எதிர்க்கிறோம், இவ்வளவு 100% எதிர்க்கிறோம்னா வச்சிருக்கவே கூடாதுல்ல.
கணேஷ், எஸ்.
சர்வேயினுடைய முடிவு சொல்வதுதான் இது போல நம்ப வச்சிருக்கிறதுனுடைய விளைவு தான் இத்தனை ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக இந்த திமுக கூட்டணி ஜெயிச்சுட்டு வருவதற்கான ஒரு காரணமாக நாங்கள் பார்க்குறோம்.
இந்த பர்செப்ஷனும் மேட்டராக இருக்குல்ல அப்போ.
உண்மை இதுதான் திருப்பி திருப்பி சொல்லி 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 ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு சொல்லி அந்த சிறுபான்மையினோட வாக்கை மட்டுமே வைத்து ஒரு வெற்றியை வந்து கொண்டு வர்றது.
ம்
இப்போ அதில் வந்து அடிமடியில் கை வைக்கிறது இந்த எஸ்ஐஆர் பொழுது அவர்களுக்கான பதட்டம் வெளிப்படையாக தெரிகிறது.
ம் இப்போ எஸ்ஐஆருங்கிறது வந்து திமுக கூட்டணிக்கு எதிராகத்தான் இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, நான் மறுபடியும் நான் எஸ்ஐஆர்ன்ற மெக்கானிசத்தை தான் சொல்கிறேன். எஸ்ஐஆர் மெக்கானிசத்தை எதிர்க்கும் போது நீங்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ் கொண்டு வரீங்க, அவங்க தான் செய்கிறாங்க அவங்க தான் செய்கிறாங்கன்னு.
மெக்கானிசம் தான் கேட்குறேன். ஆ ஓகே ஓகே. ம்
இப்போ மரியாதைக்குரிய கோபண்ணா அண்ணன் சொல்லும்போது கூட என்ன சொன்னார், சாரி ஷாம் சார் சொல்லும்போது கூட தேர்தல் ஆணையம் வந்து கூட்டணி வச்சிருக்கு.
ம் ஷாம் சார். ம்
அப்போ தமிழ்நாட்டில் திமுக எல்லா தொகுதியிலையும் ஜெயிச்சது, யார் கூட கூட்டணி வச்சது தேர்தல் ஆணையம்?
ம் ஓகே,
கேள்வி கேட்கலாம்ல. மொத்த 40 தொகுதியும் ஆனால் திமுக ஜெயிச்சது இல்லை எம்பி. அப்போ தேர்தல் ஆணையம் யார் கூட கூட்டணி வச்சது?
சரி, ஓகே சார், ரொம்ப சுருக்கமாக சார், செய்திக்கான வேண்டியவர்கள் இருக்கலாம்ல.
திமுக கூட கூட்டணி வச்சதுன்னு சொன்னா ஏற்றுப்பாரா? அதுக்காக தான் நாங்கள் சொல்றோம். இருக்கலாம், போலி வாக்காளர்களாக கூட இருந்திருக்கலாம்.
இல்லை இல்லை நீக்கப்பட்டதுக்கு பிறகு நடைபெற்ற தேர்தலில் தான் மிகப்பெரிய தோல்வி.
சரி சரி.
அந்த தோல்விக்கு காரணம் மோடி, அமித்ஷா, கைனேஷ்குமார் இவர்களுடைய கூட்டணி தான்.
ம் கூடவே இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சார், நான் எதையுமே நீங்கள் சொல்கிற உங்கள் உரிமையை
இவங்க கூட்டணி தான் இந்த
இல்லை,
நான் உங்கள் உரிமையை மதிக்கிறேன்.
தோல்விக்கே காரணம்.
கூடவே காங்கிரஸ் கட்சி அதனுடைய வியூகம், அதோட கூட்டணி, அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் ஒரு தடவை யோசிங்களேன். எப்போ பார்த்தாலும் எல்லாமே
இல்லை, அதை நாங்கள் யோசிக்கிறோம்.
அதற்கு முன்னாடியே
பிரச்சனை எதிரில் தான்னா
இல்லை இல்லை
பிஜேபி அரசு தானே, அதற்கு முன்னாடியே பிஜேபி
மக்கள் வாக்களிச்சவங்களை என்னதான் சார் நினைக்கிறது?
இல்லை இல்லை எங்கள் பிரச்சனையை யோசிக்கிறோம்.
கூட்டணி அரசு தானே நடந்ததுங்க.
ஆனால் தேர்தல் ஆணையம் பாரபட்சமாக இருக்கிறத
அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, எப்படி தமிழ்நாட்டில் 40 ஜெயிச்சிங்கன்னு கேட்குறாரு.
இல்லை இல்லை அது இப்போ நான் என்னன்னா, இப்போ இருக்கிற தேர்தல் ஆணையம்
இல்ல, பீகார்லயே அதுக்கு முன்னாடி பிஜேபி அரசு தானே இருந்தது. அதுக்கு முன்னாடி.
சரி, ஓகே, ரைட்,
கைனேஷ்குமார் ஆணையன்றது மோடியும் அமித்ஷாவும் நியமிக்கப்பட்டதுனால பாரபட்சமாக தான் இருக்கும்.
சரி, ரைட்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.